ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் Oil pulling, very simple, very effective.
இங்கிலாந்தைச் சேர்ந்த நோபல் கலிடோனியா நிறுவனத்திற்கு சொந்தமான எம் வி ஹெப்ரிடின் ஸ்கை என்ற சொகுசு பயணிகள் கப்பல் சென்னை துறைமுகத்தை வந்தடைந்தது. இலங்கையின் திரிகோணமலையில் இருந்து வந்த அந்த கப்பலில் தொன்னூற்றி இரண்டு பயணிகளும் எழுபத்தி ஆறு ஊழியர்களும் இருந்தனர். நூற்றி இருபது பயணிகள் வரை செல்லக்கூடிய இந்த கப்பலில் நீச்சல் குளம், இரவு கிளப், ஐம்பத்தி ஒன்பது சொகுசு அறைகள் உள்ளிட்ட சர்வதேச தரத்திலான வசதிகள் உள்ளன. இதில் வந்த சுற்றுலா பயணிகள் சாந்தோம் தேவாலயம், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், கோட்டை அருங்காட்சியகம், மெரினா கடற்கரை உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா தலங்களை பார்வையிட்டனர். சென்னை துறைமுக பொறுப்பு கழக தலைவர் சுனில் பாலிவால் கூறுகையில், சென்னை துறைமுகம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதுடன் இந்திய சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் செயல்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் உதவியுடன் சுற்றுலா பயணிகள் முனையம் மேம்படுத்தப்பட்டு சர்வதேச சுற்றுலாவுக்கான முக்கிய மையமாக சென்னை உருவாகி வருவதாக தெரிவித்தார்.